கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் நாம் ஸ்தோத்திர பலியிட்டு நாம் ஜெபத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். அற்புதங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களுக்கு அரணே உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவை கண்களால் கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணியமே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். கடலின் மேல் நடந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நான் உமது அடியேன் ஸ்தோத்திரம். காலைதோறும் எழுப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம் அப்பா. ஏழைகளின் பிள்ளைகளை ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஓய்வு நாளிலே நன்மை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிராமை ஆபிரகாம் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பால் போல் வளர்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலைகளை பிளக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீனாய் மலையில் இறங்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பின் நீளத்தையும் அகலத்தையும் அவருடைய அன்பின் ஆழம் என்றால் என்ன என்றும் நாம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய அன்பு பாதாளத்தில் நீங்கள் படுக்கையை போட்டாலும் உங்களை காப்பாற்ற வல்லது. யாரும் தடுக்க முடியாத பாவ சேற்றில் இருக்கிறேன் என்று சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. அவருடைய அன்பு நீங்கள் பாதாளத்தில் படுக்கையை போட்டாலும் அதுவரை வந்து உங்களை தன்னருகே இழுத்து கொண்டு வந்துவிடும். அந்த அன்பின் ஆழத்திற்கு முன்பாக பாதாளத்தின் வல்லமைகள் ஒன்றும் செய்ய முடியாது.
அந்த அன்பின் இழுவிசைக்கு முன்பாக பாதாளத்தின் இழுவிசைகள் செயல்பட முடியாது. தேவனுடைய அன்பின் ஆழம் என்ன? எனக்கு அன்பானவர்களே, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் மரித்த பின்பு பாதாளத்திற்கு போய் அந்த ஆவியிலே காவலில் உள்ள ஆவிகளுக்கு அவர் பிரசங்கம் பண்ணினார் என்பதே. அவர் மரித்த பிறகு அவர் உயிர்த்தெழுவதற்கு இடையே இருந்த இந்த மூன்று நாட்களிலே அவர் பாதாளத்திலே போய் அங்கே இருக்கிற ஆவிகளுக்கும் பிரசங்கம் செய்து அங்கே சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு அவர் மறுபடியும் பரலோகத்திற்கு கடந்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, அவருடைய அன்பு பாதாளம் வரைக்கும் பாயக்கூடியது. அதுதான் தேவனுடைய அன்பின் ஆழம். தாவீது இப்படி சொல்லுகிறான், நான் பாதாளத்தில் படுக்கையை போட்டாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய அன்பு மிகுந்த பாதாளத்தில் இருக்கிற உங்களை கூட என்னையும் கூட சந்திக்கக்கூடியது. பாவ சேற்றிலே கிடக்கிற நம்மை சந்திக்கக்கூடிய அளவிற்கு மிகுந்த ஆழமான அன்பு அவரிடத்தில் உண்டு என்பதை இந்த அதிகாலை வேளையிலே நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக பிரியமானவர்களே, அந்த அன்பின் ஆழத்திற்கு முன்பதாக பாதாளத்தின் வல்லமைகள் ஒன்றுமே செய்ய முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய இந்த அன்பிலே கட்டப்படுங்கள் பிரியமானவர்களே. நிச்சயமாகவே என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய இரத்தத்தினால் என் தேவன் சமீபமாக உங்களை இழுத்து கொள்ளுவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவரே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, அப்பா பிதாவே, எங்கள் நேசரே, நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர், இருபத்தி நான்கு மணி நேரமும் எப்பொழுதும் அப்பா பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படக்கூடியவர் சுவாமி. ஹல்லேலூயா. இயேசுவே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி அப்பா. கேருபின் சேராபின்கள் மேல் வீற்றிருக்கிறவரே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. இருபத்தி நான்கு மூப்பர்கள் மத்தியிலும் அமர்ந்திருக்கிறவர் என் ஆண்டவர் நீர், தாவீதின் வேருமானவர். ஹல்லேலூயா. ஜீவ புஸ்தகத்தை திறக்கும் ஆற்றல் உடையவர், அதை பூட்டும் ஆற்றல் உடையவர், மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் திறவுகோல்களை உடையவர் நீர். உம்முடைய வல்லமை மிக பெரியது சுவாமி. சகலவற்றையும் நீர் படைத்தீர், உமக்காகவே படைத்தீர், உம்மாலேயே சகலவற்றும் படைக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா ராஜா ஏசப்பா, ஆக இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நான் உயர்த்துகிறேன். யாரெல்லாம் என்னோடு இணைந்து இந்த அதிகாலை வேளையில் அப்பா ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மேல் அளவில்லாத பிரசன்னம் இந்த அதிகாலை வேளையில் ஊற்றப்படட்டும் அப்பா. இப்பொழுதும் யாரெல்லாம் என்னோடு ஜெபத்தில் இணைகிறார்களோ அப்பா, இந்த வார்த்தையை கேட்டு என் வாழ்க்கையில் இயேசு அற்புதம் செய்வார், அவர் அதிசயம் செய்வார், என் காலை அவர் தள்ளாட ஒட்டார், என்னை நிலைநிறுத்துவார், தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிரப் பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நான் நம்புவேன் என் இந்த இயேசுவை, இந்த இயேசு கிறிஸ்துவை நான் நம்புவேன். அவர் என்னை வழி நடத்துவார். என்னை கடைசி வரைக்கும் அவர் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆக இந்த அதிகாலை வேளையிலும் இந்த இயேசுவை நான் நோக்கி பார்ப்பேன் என்று வைராக்கியத்தோடும் அப்பா அவங்க மேலே காண்பிக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்துகிற பொழுதும் என் ஆண்டவர் நீர் நிச்சயமாக உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் வழி நடத்துவீர், பாதுகாப்பீர் அப்பா. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி அவர் ரட்சித்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த கார அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறவர், அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறவர். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தேற்றுகிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், எங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறவர், நல் வசனங்களை எங்களுக்கு காண்பிக்கிறவர், சத்தியத்தின் ஆழங்களை கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே, வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற பொழுது எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் அப்பா. இயேசுதான் கிறிஸ்து, அவரே இரட்சகர், அவரே மீட்பர் என்று எங்களுக்குள் இருந்து எங்களுக்காக அடிக்கடி சாட்சி சொல்லி வருகிற எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, எங்களை தள்ளாட விடாதபடி, சத்துருவின் கையில் நாங்கள் சிக்காதபடி எங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற நல்ல பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா. இந்த அதிகாலை வேளையிலும் உம்மை நாங்கள் விரும்புகிறோம், உம்மை நேசிக்கிறோம், உம்முடைய இடத்தில் நாங்கள் அளவில்லாமல் அன்பு கூறுகிறோம் என்று இப்பொழுதும் இந்த காலை வேளையில் நாங்கள் சொல்லுகிறோம் அப்பா. ராஜா, உம்முடைய நாமம் வாழ்க, உம்முடைய நாமம் வாழ்க, உம்முடைய நாமம் வாழ்க சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அப்பா இனி மாற்றத்தை காணணும் சுவாமி. ஹல்லேலூயா. இயேசுவே அப்பா, ஹல்லேலூயா. அப்பா, உம்முடைய பரிசுத்தவான்களை நீர் வழி நடத்துகிறீர் அப்பா. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. நீர் உம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் உம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாகவும் நீர் மாற்றுகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேல் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லப்பட்டது வார்த்தையின்படி. இந்த அதிகாலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும்போது அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டன என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்முடைய ஆவியை நீர் அனுப்புவீராக. அம்மா ராஜா இயேசப்பா, ஒரு புதிய படைப்பாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் படைப்பீராக ராஜா. மறுபடியும் உம்முடைய பிள்ளைகள் கட்டப்படட்டும் அப்பா. பிசாசின் பிடியிலிருந்து பிள்ளைகள் விடுதலையாக்கப்படட்டும் அப்பா. வியாதியிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாக்கப்படட்டும் சுவாமி. அற்புத சுகத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி அப்பா, குடும்பத்தில் காணக்கூடிய பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறணும். கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகணும். கிட்னியில் காணக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி போகணும். தலை சுற்று இயேசுவின் நாமத்தில் இந்த நேரத்தில் அப்பா, யாரோ சகோதரி உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தலை சுற்றில் அதிகமாக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன் தலை சுற்றுதல் அந்த தலையில் காணக்கூடிய அந்த கழுத்து பகுதியில் காணக்கூடிய வலிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகிறது. பொல்லாத பிசாசின் கிரியைகள், உன்னை விழத்தள்ள நினைக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் என் ஆண்டவர் முறியடிக்கிறார். உன்னை பாவத்துக்குள் ஈடுபடுத்தி விபச்சார பாவம் பண்ணும்படியாக, வேசித்தனம் பண்ணும்படியாக உன்னை உணர்த்துகிற, உன் எண்ணங்களை மாற்றுகிற அந்த கிரியைகளையும் நான் அழித்து போடுகிறேன் என்று என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையிலே பேசுகிறார். நிச்சயமாக தேவ ஆவியானவர் பேசுகிறவர். அவர் பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா, நீர் யாருக்கோ எச்சரிப்பும் கொடுக்கிறீர். ஆமா ராஜா, அந்த பிள்ளைகளை விடுதலையாக்கவும் நீர் விரும்புகிறீர். அவர்கள் மனஸ்தாபப்பட்டு தங்கள் பாவங்களை உணர்ந்து அப்பா உம்முடைய சமூகத்தில் நின்று, இயேசுவே என்னை மன்னியும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், மீண்டும் நான் தவறினேன், என்னை தூக்கி நிறுத்தும் அப்பா, இந்த பாவம் மறுபடியும் நான் செய்யாதபடி உம்முடைய ஆவி என் மேல் ஊற்றும் அப்பா என்று யாரெல்லாம் இப்பொழுது கேட்கிறார்களோ நிச்சயமாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள். வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒரு விடுதலையின் ஆவியானவர் இந்த அதிகாலை வேளையில் கட்டவிழ்க்கப்படுவாராக. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அந்த விடுதலையின் ஆவியானவர் இறங்குவாராக. எப்படிப்பட்ட தலை சுற்றல், எப்படிப்பட்ட பிளட் ப்ரெஷர், எப்படிப்பட்ட ஹல்லேலூயா சுகர், டயபெட்டிஸ் எதுவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கிட்னி பிரச்சனைகள், எப்படிப்பட்ட கேன்சர் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, என் இயேசுவின் தழும்புகளால் சுகம் இப்பொழுது உண்டாகட்டும். என் இயேசுவின் ரத்தம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய அத்தனை வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போக கடவது சுவாமி. ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே என் தேவன் அற்புதத்தை செய்வீராக ராஜா. ஏசப்பா, யாரெல்லாம் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளுகிறார்களோ தங்கள் சரீரத்தில் காணக்கூடிய பிரச்சனைகளுக்காக இயேசுவின் ரத்தம் இந்த நேரத்தில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவட்டும். ஒவ்வொரு பிள்ளையுடைய சரீரத்தில் உங்களுடைய ரத்தம் இறங்கட்டும் அப்பா. அதில் உள்ள ஜீவன் புறப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா ஒரு புதிய ஜீவனை அது உண்டாகட்டும் அப்பா. பிசாசுகள் வெக்கப்பட்டு போகத்தக்கதாக, சத்துருக்கள் அசிங்கப்பட்டு போகத்தக்கதாக என் ஆண்டவர் அதன் கிரியைகளை முறியடிப்பீரப்பா. உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன் என்று சொன்னீரே இயேசுவே. இந்த அதிகாலை வேளையிலே நீர் ஆயத்தப்படுத்துகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். எப்படிப்பட்ட பலவீனமும் இந்த நேரத்தில் மாறி போகட்டும் அப்பா. பலவீனத்தில் பலன் தரும் என் தெய்வமே உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. சத்துருவின் கைகளிலிருந்து எங்களை விடுதலை ஆக்குகிறவர் அப்பா. பிசாசின் கைகளில் எங்களை நீர் ஒருபோதும் ஒப்பு கொடுப்பது இல்லை. அவன் எவ்வளவுதான் கண்ணிகளை வைத்தாலும் என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்க நீர் மிக பெரியவராக இருக்கிறீர் அப்பா. கிருபை நிறைந்தவரே, இரக்கம் உள்ளவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீர் முன் குறித்த உம்முடைய பிள்ளைகளின் மேல் எவன் கை வைப்பான்? ஆமா ராஜா ஏசப்பா, நீர் அழைத்திருக்க உம்முடைய பிள்ளைகளை எவன் நெருக்குவான்?
நீர் தெரிந்து கொண்ட பாத்திரத்தில் எவன் கைகளை வைப்பான்? இயேசுவே, நீர் ஒருபோதும் சத்துருவின் கைகளில் விட்டு கொடுப்பது இல்லை. இந்த அதிகாலை வேளையில் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஆசீர்வாதத்தில் பெருகணும், அமர ஐஸ்வர்யத்தில் பெருகணும். அமராஜா வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்பா, சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் சாமி. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீர் நிறைவேற்றி தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ்விப்பீராக ராஜா. இந்த அதிகாலை வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் தழைக்கணும், மறுபடியும் கட்டப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. எண்ணங்களிலே மாற்றங்கள் உண்டாகணும். ஹல்லேலூயா. அப்பா, ஐயோ இவனுக்கு மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கிறது, அறிவு வளர்ச்சி இல்லாதது போல இருக்கிறது. மருத்துவரிடத்தில் நாங்கள் தினமும் மருந்து சாப்பிடுகிறோம். யாரோ நீங்கள் சொல்லிக்கொண்டு வேதனையோடு இருக்கிறீங்க. ஆவியானவர் என் உள்ளத்தில் போடுகிறார் இந்த வார்த்தையை, இதை உணர்த்துகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாள் முதலாய் உன் மகனிடத்திலே மாற்றங்களை நீ காண்பாய், நீ கவலைப்படாதே. அவனை மறுபடியும் நான் உருவாக்குவேன், மறுபடியும் அவனை நான் கட்டுவேன். ஏசப்பா, இந்த நேரத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா அந்த மகனுடைய சிந்தையை நீர் மாற்றுவீர், எண்ணங்களை மாற்றுவீர் அப்பா. ஹல்லேலூயா. புதிய அப்பா ஒரு உருவாக்கம் அந்த மகனுக்குள்ளே உண்டாகட்டும். யாரெல்லாம் பலவீனமாய் இயேசுவே இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ சரீரத்தில் காணக்கூடிய வலிகள் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியை, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை. இதுவரை உன்னை வேதனைப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்தின இந்த சத்துருவின் கிரியைகள் இப்பொழுது அது வராது என்று ஆவியானவர் வாக்கு பண்ணுகிறார். அவர் இதை தடுத்து நிறுத்துவார். இந்த நாள் முதலாய் நீ அற்புதத்தை காண்பாய், நீ அதிசயத்தை காண்பாய், சோர்ந்து போகாதே. என் ஆண்டவருடைய கரம் உன் மேல் இறங்குகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா சப்பா, மருத்துவமனையில் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, யாரோ ஒருத்தருக்கு சுகர்னால இரண்டு விரல்கள் நீங்கள் இழந்திருக்கிறீங்க, மூன்றாவது விரல்களும் இழந்து போகும் என்கிற இடத்துல இருக்கிறது. ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்தில் உங்களுக்கு நேராக அவர் வாக்கு பண்ணுகிறார். இனி ஒரு இழப்பும் உங்களிடத்தில் இருக்காது. என் ஆண்டவர் மறுபடியும் உங்களை ரெக்கவர் பண்ணுவேன்னு சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவரே, சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த காயங்கள் இப்பொழுதே அது ஆறட்டும் அப்பா. உம்முடைய தழும்புகளால் சுகம், பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். உன்னதத்தில் இருக்கிற பலத்தினால் என் ஆண்டவர் இப்பொழுது நிரப்புவீராக ராஜா. பொல்லாத பிசாசின் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டும் இந்த அதிகாலை வேளையில் அப்பா. உம்முடைய மகத்துவமுள்ள கரம் அப்பா வெளிப்படணும் அப்பா. இயேசுவே, உம்முடைய தூதர்களை நீர் காற்றுகளாக மாற்றுவீராக. உம்முடைய ஊழியக்காரை அக்கினி ஜுவாலையாக நீர் மாற்றுகிறீராக ராஜா. இந்த அதிகாலை வேளை ஹல்லேலூயா ஏசப்பா வல்லமையுள்ள ஒரு வேளையாக இருக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. ஒடுக்கப்படுகிற யாவரையும் கர்த்தர் நீர் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா. அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிகட்டாமலும் இருக்கிறாராம். வானம் பூமி எவ்வளவு உயரமோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கும். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார் என்று சொல்லப்படுகிறது. தகப்பன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் இறங்குகிறாராம். நம்முடைய உருவம் இன்னதென்று நாம் அறியாததற்கு முன்னவே நம்மை அவர் பார்த்து அவர் மண்ணென்று நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கொப்பாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அவன் வெளியின் புஷ்பத்தை போல் அவன் பூக்கிறான். ஆனால் காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிற்று. அது இருந்த இடமும் இனி அறியாது போயிற்று. ஆனால் கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேல், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறது. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மேலும் அப்பா அவருடைய கிருபை இந்த நேரத்தில் இறங்கட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த ஜெபத்தில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்பா இந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கட்டும், செழிப்பின் நாளாக இருக்கட்டும் அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும், ஜெயம் எடுக்கிற நாளாக இருக்கட்டும் அப்பா, பிசாசுகளை தோற்கடிக்கிற நாளாக இருக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. வெற்றி முழக்கமிடும் நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நான் ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து சாட்சிகள் வரட்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களிலே தருகிறேன். பலப்படுத்தும், ஆசீர்வதியும், அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.